அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். நோக்கங்கள், இறைவனும் இந்த பிரபஞ்சமும் நாம் செய்கிற செயலில் என்ன நோக்கத்துக்காக அதை செய்கிறோம் அப்படிங்கிறதான் இந்த இறைவன் பார்ப்பான். இப்போ வந்துட்டு என்னுடைய அனுபவத்திலேருந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கிறேங்க. நான் ஒரு ஊர்லேருந்து பயணித்து வந்துக்கிருக்கேன். ஒரு பஸ் ஸ்டாண்டில் அந்த பஸ்ஸு நிற்கிது. அப்போ என் பக்கத்தில் வந்துட்டு ஒருத்தர் வந்து நிற்கிறார். கீழே நின்று யாசகம் கேட்குறார், பிச்சையை கேட்குறார். அப்போ என்ன சொல்லி கேட்குறாருன்னா, ஐயா நான் சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டு 2 நாளாச்சு அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஆளை பார்த்தாலும் அப்படித்தான், அவரோட உடை, அவருடைய ஆளை பார்க்கும்போது தோரணையும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அப்போ அவர் 2 நாளாக சாப்பிடலை அப்படிங்கிறதுனால நான் என்னுடைய பணத்திலிருந்து ஒரு 50 ரூபா அவருக்கு கொடுத்தேன், உணவுக்காக எடுத்து கொடுத்தேன். ஒரு 5 நிமிஷம் அந்த பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில வருது. அப்ப நான் யாருக்கு 50 ரூபா கொடுத்தனோ அந்த நபர் நாம் கொடுத்த பணத்தோட ஒயின் ஷாப்புக்குள்ள போறார். போய் ஒயின் ஷாப்ல நின்று அந்த பணத்தை கொடுத்து மது வாங்குறார். இப்ப நான் அவருக்கு உணவுக்காக கொடுத்தேன். ஆனா அவர் என்ன பண்றாரு, அந்த பணத்தை மது வாங்க பயன்படுத்திக்கிட்டார். அப்போ ஒருத்தர் நம்ம கொடுத்த பணம் மது வாங்கி குடிக்கிறாரே, இப்ப நாம் அவருக்கு மது வாங்குறதுக்காக அந்த பணத்தை கொடுத்துருக்கோமே அப்படிங்கிற குற்ற உணர்வு நமக்குள்ள தோணும் இல்லையா? இதைத்தான் நம் முன்னோர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நோக்கம் என்ன, நீ எதுக்காக அவருக்கு பணம் கொடுத்த? நாம சாப்பிட்றது கொடுத்தோம், அதுதான் உன்னுடைய நோக்கம். அவருடைய நோக்கம் என்ன? அவர் உன்னை ஏமாத்தி குடிக்கிறதுக்கு இந்த பணத்தை வாங்கிட்டு போயிருக்காரு. உன்னை ஏமாத்தி குடிக்கணும், அது அவருடைய நோக்கம். அப்ப உன்னுடைய நோக்கத்துக்கு உண்டான பலனை இறைவன் உனக்கு தருவான். அவருடைய நோக்கத்துக்கு உண்டான பலனை இறைவன் அவருக்கு கொடுப்பான். அப்போ உன் நோக்கம் சரியா இருந்தா, நீ இதை செஞ்சிட்டோமே, அதை செய்யல, அதை தப்பா போயிடுச்சே அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டியதில்லை. தப்பா போனாலும் நோக்கம் சரியா இருந்தா அதைத்தான் இறைவன் பார்க்கிறான். இப்போ ஒரு நாய்க்கு முடியல, ஒரு நாயை வந்துட்டு நம்ம வலி ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது செய்யறோம் அப்படின்னாக்க அது பாவச் செயல் தானே. நாய் வலியில கத்துதுன்னா பாவச் செயல் தானே. ஆனா இப்ப அதையே பாருங்க, திருப்பி அந்த நாய்க்கு ஒரு காயப்பட்டிருக்கு, அந்த காயத்தை ஆத்துறதுக்காக அது புண்ணை நாம துடைக்கிறோம். அப்போ அந்த புண்ணு துடைக்கும் போது வலி தாங்க முடியாம அந்த நாயை கத்துது. அப்ப இந்த வலி தாங்க முடியாம நாய் கத்துனா நாம் அந்த வலி தாங்க முடியாத லெவலுக்கு நம்ம அதை துடைச்சிட்டோமே, அது பாவமோ? அப்படி கிடையாது. நோக்கம் என்ன? அதை துடைச்சு மருந்து போட்டு அந்த புண்ணை ஆத்துறதுக்காகத்தான் இதை நாம துடைக்கிறோம், அந்த புண்ணை துடைக்கிறோம். அப்ப அதை ஆத்தி குணப்படுத்துறது தான் நம்மளுடைய நோக்கம். அப்ப நம்ம செயல் புறத்துல தவறுதலா தெரிஞ்சாலும் கூட நோக்கம் சரியா இருந்துச்சுன்னா இறைவன் எப்பவுமே நோக்கத்தை தான் பார்க்குறான். நோக்கத்துடைய பலன் தான் நமக்கு கிடைக்கும். அதனால நோக்கத்தை சரியா வச்சு செயலை செய்யுங்க, அதுவே சிறந்ததா இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.